பக்க பெரியெல்லாம் எண்ணி வச்சியா தின்றுவானுங்க மாட்டுக்கு பிறந்த பசங்க.
முதலாளி, நீங்க கொடுக்கிற சம்பளம் உங்க கடையில வேலை பார்க்கறதுக்கு தான்.
கையை நீட்டாதடா, விளங்கும் உன் பல்லு.
எது? தோட்ட வேலை, காட்டு வேலை, வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொன்னீங்க, நாங்க பொறுத்துக்க மாட்டோம்.
முதலாளி, நாங்க கடல் மாதிரி பொங்கிருவோம்.
ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிருவான். இவன் கடல் மாதிரி பொங்குறானா. போடா வெங்கம் பயில போய் எருமிச்சாணி எடுத்து போடுறா.
எங்க ரத்தத்தை உறிஞ்சு கொழுத்து போயிருக்கு.
உன் ரத்தம் என்ன நன்னாரி சர்பத்தா? அதை நாங்க ஸ்டாப் போட்டு உறிஞ்சிருமா? போடா
உங்க கொட்டத்தை அடக்கிற நாள் வரத்தான் போகுது.
சட்டி தலையா வெட்டி போடுவேன். நான் பேசும்போது சொம்பு மாதிரி மூஞ்சிக்கு முன்னால வந்து போகல.
மாமா கூட போட்டிருந்ததுப்பா.
டேய் என்னது அது?
முதலாளி, உங்க செம்பு காணாம போச்சா? அது அப்பப்ப கனவுல வந்து போகுது.
இல்லையே, கண்ணு முன்னால வந்து போச்சேப்பா.
அதுதான் கடவுளோட மகிமைங்கிறது.
அந்த மகிமை கிகிமை இருக்கட்டும், எதுக்கு நீ கைய காட்டிரு?
காமிக்க கூடாத.
ஏன் கையில குஷ்டமா?
குஷ்டமா இருந்தாலும் காமிச்சிடலாமே. இது மலையாள மந்திரவாதி மாதவன் மந்திரிச்சு கட்டினது. யாராவது பார்த்தாங்க அவங்க கண்ணு அவிஞ்சு போகும்.
ஐயோ, குட்டிச்சாத்தான கூடவே வச்சிருக்காருங்கடா அம்மா.